தூத்துக்குடி மாவட்டத்தின் வாழ்வியலை பிரதிபலித்த புகைப்பட கண்காட்சி காண்போரை கவர்ந்து இழுத்தது. இது பற்றி ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
புகைப்பட கண்காட்சி என்பது வெறும் படங்களை காட்சிப்படுத்துவது மட்டுமல்ல, கதை சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த காட்சியாகும். இது கலை, சமூக விழிப்புணர்வு மற்றும் கருத்து பரிமாற்றத்துக்கு ஏற்றதாக உள்ளதால் புகைப்பட ஆர்வலர்களை ஊக்குவிக்கிறது. தூத்துக்குடியில் நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவில் தூத்துக்குடி மாவட்ட புகைப்பட கலைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கான புகைப்பட கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புகைப்பட கண்காட்சியை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் கே. இளம்பகவத் தலைமையில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி பி. கீதா ஜீவன், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி கருணாநிதி ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். இந்த புகைப்பட கண்காட்சியில் தூத்துக்குடி மாவட்டத்தின் கலாச்சாரம், பாரம்பரியம், தெரு வாழ்க்கை, மத திருவிழாக்கள், நினைவு சின்னங்கள், மக்கள் வாழ்க்கை முறை, மீனவர்கள், உப்பள தொழிலாளர்கள், விவசாயிகளின் தொழில் முறை, அவர்களுடைய சமூக வாழ்க்கை முறை, கடற்பரப்பு, நதி காட்சிகள், ஈர நிலங்கள், நகர்ப்புற காட்சிகள், வனவிலங்குகள் மற்றும் ஈர நில பறவைகள், தொழிலாளர்கள் விளையாட்டு போன்ற புகைப்படங்கள் அனைத்திலும் சிறந்த புகைப்படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த புகைப்படங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த படங்களாக மட்டுமே இருந்தாலும் ஒவ்வொரு படங்களும் உயிரூட்டும் விதமாக இருந்ததாலும் கண்ணை கவரும் வகையில் அமைந்துள்ளன. எனவே பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள், போட்டோகிராபர்கள், புகைப்பட ஆர்வலர்கள், பொதுமக்கள் இந்த படங்களை பார்த்து ரசித்து சென்றனர். புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்டவர்கள் கூறுகையில்,
இப்போ இந்த போட்டோ பார்க்குற மூலமா எங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, தூத்துக்குடியோட மக்களோட வாழ்க்கை முறை மட்டும் இல்லாம அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படின்ற ஃபீலிங்ஸும் எங்களால் அடைய முடியுது.
புத்தக கண்காட்சியோடு சேர்ந்து இங்க புகைப்படங்களையும் கண்காட்சியா வச்சிருக்காங்க. இங்க உப்பளங்கள் நிறைய இருக்கிறதுல அவங்க எப்படி பண்றாங்கிறது இருக்குது. விவசாயம், அது மட்டும் இல்லாம இந்த பனை மரங்கள் இப்பெல்லாம் அழியிற ஒரு இதா இருக்கிறது, எப்படி அதெல்லாம் பேணி காக்குறாங்கிறதெல்லாம் இருக்குது. அது இந்த சீஷோர் ஏரியா ரொம்பவே அற்புதமா எல்லாம் பண்ணிருக்காங்க. எங்களுக்கு நாங்க ரொம்பவே ரசிச்சுட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாவும் இருக்குது.
இங்க புத்தக கண்காட்சியில வந்து போட்டோஸ் இதெல்லாம் பார்த்தோம், சூப்பரா இருந்துச்சு. மாதா கோயில் போட்டோ, அதுக்கப்புறம் இந்த உப்பளம், அந்த போட்டு, அதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அப்படியே தத்ரூபமா இருந்துச்சு. பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோலாம் நல்லா இருந்துச்சு.
தூத்துக்குடி மாவட்ட மக்களின் வாழ்வை தத்ரூபமாக பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ள இந்த புகைப்பட கண்காட்சி இங்கு வரக்கூடிய பார்வையாளர்கள் ஒவ்வொருவரையும் கவரும் வகையில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன். இந்த புகைப்பட கண்காட்சி வரும் 31ஆம் தேதி வரை நடைபெறுகிறது.